அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோல திண்டுக்கல் பக்கத்துல ஒரு சூப்பரான லேஅவுட் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த சைட் வந்து ரொம்ப திண்டுக்கல் நியரஸ்டா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர்லேயே இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம மெடிக்கல் காலேஜுக்கு பக்கத்துல வந்து அமைஞ்சிருக்கு. சைட்டோட மெயின் ரோடு 40 அடி ரோடும், கட் ரோடு 30 அடி ரோடு அந்த மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சைட்ல நம்மளே வந்து வீடுகள் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். திண்டுக்கல் டவுனை ஒட்டி நீங்க ஒரு சைட் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு வீட்டு மனை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சைட் வந்து ரொம்ப பெஸ்டபிள் ஆப்ஷனாக இருக்கும். இப்போ டவுன் நியரஸ்டாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எபோவ் வந்து உங்களுக்கு ஒரு 2000க்கு மேலே தான் வரும். பட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு உங்களுக்கு பிலோ வந்து 1000 கீழே வந்து வரனால நல்ல ஒரு கன்வீனியண்டாக இருக்கும். அதே மாதிரி சைட்டில் solar street light, tar road, drainage facilities எல்லா மீடியஸுமே இருக்கும். பார்க்குக்கும் நம்ம தனியாக இடம் ஒதுக்கியிருக்கோம். லீகல் புக் வந்து 100% வந்து பக்கா ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். நீங்கள் எந்த லைட்டை வேணாலும் நீங்கள் ஒப்பீனியன் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். சைட் வந்து டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவ்ட் ரெண்டு அப்ரூவ்ட் வந்து வரும். பத்திர செலவு வந்து நம்மளே வந்து கம்பெனி சார்பாக வந்து நம்ம ஃப்ரீயாக வந்து பண்ணி தருவோம். திண்டுக்கல் வந்து ஜஸ்ட் நம்ம நாகல் நகர்ல இருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த சைட்டோட இது அமைஞ்சிருக்கும். சப்போஸ் நீங்க சைட்டை வந்து நீங்க திண்டுக்கல் நியரஸ்ட் இருக்கீங்க, சைட் நீங்க நேரில் பார்க்கணும் அப்படின்னா நீங்க வந்து நீங்க கண்டிப்பாக பார்த்துக்கலாம். சப்போஸ் நீங்க வெளியே இருக்கீங்க, திண்டுக்கல்ல வந்துட்டு எங்களுக்கு கால் பண்ணாலும் நம்ம வந்து சைட்டை வந்து நம்ம விசிட் பண்ணி வந்து காமிக்கலாம். சைட்டோட வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து இன்னும் எக்ஸாக்டாக வேற ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டா அப்படின்னா கீழே நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் நீங்கள் கால் பண்ணாலும் ஓகே தான், இல்லை வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணாலும் ஓகே தான். நம்ம வந்து நம்ம ரெஸ்பான்ஸ் இது பண்ணுவோம். அதே மாதிரி பத்திரப்பதிவு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரீ. நம்ம சொந்த சைட்டு, ஒரு ரூபா கூட கமிஷன் கிடையாது. ரோடு காஸ்ட் அந்த மாதிரி எந்த ரோட்டுக்கு ஏதோ பே பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி எந்த விதமான பேமெண்ட்டுமே நம்ம வந்து கிடையாது. சூப்பரான லேஅவுட் இருக்கும். சைட்டை பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு இதாக இருக்கும். அதே மாதிரி சைட்டில் வீடுகளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப கம்மியான சைட் தான் இருக்கும். ஸோ இப்போ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே நம்பர் கால் பண்ணி உங்களுக்கு எந்த ஃப்ளாட் வேணுமோ அந்த ஃப்ளாட்டை வந்து நீங்கள் அவைலபிள் ஃப்ளாட்டை புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றி.